வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சரியாக தெரில, செகண்ட் ட்ரையல் நம்பர் முப்பத்தி ஒன்று தொண்ணூறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result நூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது எழுநூற்றி அறுபத்தொம்பது ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டு பொறுத்தவரை ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்தது தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஆறாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே போர்டு மாறாமல் ஒரு வெற்றி. வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற பிசி நீங்கள் அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணிடலாம். பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் தான் எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் வரும்னு சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் ஒரு அற்புதமான மாஸ் கிட் கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கும் பாருங்கள், த்ரீ டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு. நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ஸோ கடந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு எத்தனை நாள் ஒரே நம்பரில் வந்து த்ரீ டிஜிட் போயிருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். நம்ம வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஒவ்வொரு நம்பர்லேயும் நமக்கு ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகிட்டே இருக்குது, ஓகேங்களா? நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை எழுநூற்றி அறுபத்தொன்பது அவங்க அடித்த result, நம்ம அடித்தது நம்ம கொடுத்தது சைபர் அறுபத்தி ஒன்பது. ஸோ பிசி வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது பாஸு. அந்த ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொதப்பிட்டோம். ஏதாவது ஒரு போர்டு சொதப்புவோம், அது இன்றைக்கி ஏ போர்டு சொதப்பிட்டோம். இன்றைக்கி நம்ம ஏ போர்டு மட்டும் கரெக்டாக ஏழாம் நம்பர் வச்சுருந்தோம் அப்படின்னா எல்லாமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, அது மட்டும் தான் நமக்கு ஒரு வருத்தமான விஷயம். நம்ம போட்ட hard work நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா result எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. பி போர்டில் ஆறாம் நம்பர் தான் வரும்னு நான் டார்கெட் பண்ணேன். ஆறு ஒன்று டார்கெட் பண்ணேன். இதில் ஆறாம் நம்பர் நமக்கு சூப்பரான மாஸ் கிட் நமக்கு கிடைச்சிருக்கு. பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். அதேமாதிரி ஏ போர்டில் ஏழாம் நம்பர் வந்து பதினாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ரிசல்ட்டில் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. எழுநூற்றி அறுபத்தொம்பதுக்கு பிசி வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது. நம்ம பாருங்கள், அறுபத்தி ஒன்பது பிசி நம்ம சூப்பராக அப்படியே பாஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி my target எடுத்தனாலும் அறுபத்தி ஒன்பது பிசி நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் சரி, இது எடுத்திருந்தாலும் சரி, இல்லை இது எடுத்திருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே நமக்கு பிசி ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள், செம்மையா என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா all board நம்பர் கொடுத்திருந்தோம், ஒன்பது சைபர் கொடுத்திருந்தோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு ஒன்பது நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான மாஸ் கிட் நமக்கு கிடைச்சிருக்கு. எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நீங்கள் ஆல் போர்டில் ஒன்பது நம்பரையும் சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒன்பது நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் ஒன்பது நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். செம்மையா என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஒன்று, அதுக்கு பவர் ஆறு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும். கண்டிப்பாக தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம்.
board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம எழுநூற்றி அறுபத்தொம்போது ரிசல்ட்டுக்கு ஆறாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே board மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி. சூப்பராக ஆறாம் நம்பர் நம்ம தட்டி தூக்கிட்டோம். பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செமையாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைனா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொன்னோம். இன்றைக்கி த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ல தான் போயிருக்கு. இன்றைக்கி result நீங்கள் பார்த்துருப்பீங்க எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது. நம்ம பாருங்கள் சைபர் அறுபத்தொம்போது ஜஸ்ட் மிஸ். ஓகேங்களா, ஏ போர்டில் ஏழு நம்ம சைபர் கொடுத்துட்டோம். ஆனால் பிசி அறுபத்தொம்போது நம்ம அப்படியே கொடுத்துட்டோம். பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தாலும் அந்த ஏ போர்டில் சொதப்பினதுனால நமக்கு த்ரீ டிஜிட் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகேங்களா, ஸோ இன்றைக்கி நம்ம த்ரீ டிஜிட் வின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா எல்லாருமே ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு உழைப்பு போட்டு தான் இருக்கிறேன். ஏதாவது ஒரு நம்பரில் நமக்கு கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பத்து டு பதினஞ்சு நாள் நமக்கு த்ரீ டிஜிட் அப்படியே மிஸ் ஆயிருக்கு. அப்படியே நம்ம வீடியோ எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நமக்கு அப்படியே தான் மிஸ் ஆகும். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ட்ரா குண கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only. Friends, இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ரெண்டு வந்து பதினாலு நாள், ஒன்பது வந்து பதிமூணு நாள், சைபர் வந்து பத்தொம்பது நாட்கள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ரெண்டு அல்லது ஒம்பது நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து பதினேழு நாள், எட்டு வந்து பதினொரு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாட்கள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தி மூணு நாள், அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள், ஆறு வந்து இருபத்தஞ்சு நாள், ஏழு வந்து பன்னெண்டு நாள், எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஏகப்பட்ட நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதில் நாளைக்கு ஒரு ஏழாம் நம்பர் அல்லது ஒரு ஆறாம் நம்பர் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் இப்படி தான் கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் எந்த நம்பர் வருதோ எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஏழு, எழுபத்தாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. மை டார்கெட்டை பொறுத்தவரை எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துக்க இந்த டார்கெட்டில் நம்ம எடுத்துருக்க எங்களும் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு ஏழு அல்லது ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழுக்கு பவர் ரெண்டு. ஸோ ரெண்டு ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கில் வந்திருக்கு. உங்களோட கணக்குலேயும் வந்து ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வருது அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிப்பாங்க அப்படிங்கிறனால ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. guessing மட்டும் தான் நம்மளே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்பது நாலு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் வருது. அது மட்டும் இல்லாமல் அடித்த நம்பரையும் அடிப்பாங்க அப்படின்னா ஒன்பது, இல்லைன்னா அதுக்கு பவர் நாலு. ஸோ இப்படி தான் வந்து ரிசல்ட்டில் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிங்க. தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தரலாம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி நா எழுபத்தி ஒன்பது, தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தி ஏழு, நானூற்றி இருபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு நாளைக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. Hard ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.